கோவை சுங்கம் பகுதியில் உள்ள நிர்மலா பெண்கள் கல்லூரியில் நடைபெற்ற பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு விளக்கங்களை தந்த விஜிஎம் மருத்துவமனையின் மகளிர் மருத்துவத்துறை நிபுணர் டாக்டர் நளினி. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மன உளைச்சல் மற்றும் உடல் ரீதியான பாதிப்புகளில் இருந்து பெண்கள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பது குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை சுங்கம் பகுதியில் உள்ள நிர்மலா பெண்கள் கல்லூரியில் நடைபெற்றது. பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் உடல் மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து மீண்டு வருவது எவ்வாறு என மாணவிகள் மத்தியில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவரும் மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணருமான டாக்டர் நளினி சிறப்புரை ஆற்றினார். இதில் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எவ்வாறான விஷயத்தில் இன்னும் விழிப்புணர்வு அடையாளமாக உள்ளனர் என்பது குறித்து விளக்க உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து மாணவிகளின் பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலாளர் குழந்தை தெரேஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு ஒரு ஹெல்த் awareness சின்ன டாக் கொடுக்க போறேன். அப்புறம் உங்களோட டவுட்ஸ் நீங்க எல்லாருமே கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Each one can come alone and can ask any doubts so that I can clarify in this moment. Okay, thank you. Okay, உங்களுக்கு இப்போ இன்ன வரைக்கும் நீங்க கேட்டிருக்கீங்க ரோட் சேஃப்டி டிப்ஸ் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு லைஃப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத வந்து இவ்வளோ நேரமா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நம்ம ஹெல்மெட் எப்படி போடுறோமோ, எப்படி ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்றோமோ, ப்ளஸ் ஒரு ரோட்ல போறப்ப நம்ம என்னென்ன டிப்ஸ் யூஸ் பண்ணா நம்மளோட லைஃப்பை நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படிங்கறது மாதிரியே தான் நம்மளோட பர்சனல் ஹெல்த் சேஃப்டி கூட. இயர்லி ஒன்ஸ் நம்ம செக் பண்றது, ஒரு சாதாரண சிம்டம்ஸ், அந்த சிம்டமான முதல்ல தெரியாமே ரொம்ப நாள் நீங்க அன்அவேரா இருக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு சின்ன டிசீஸை பெரிய டிசீஸ்ல கொண்டு போய் நம்மளை நிறுத்தி ஒரு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ ஆஸ் அ லேடிஸ் நமக்கு நம்மளோட ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுங்கிறது வந்து அம்மா சிக்காரப்போ நமக்கு தெரியும். எப்பவுமே அம்மா சிக்கானா வீட்டில் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மொமெண்ட்டை தான் நம்ம இப்போ எடுக்கணும். ஓகே, அம்மா சிக்கானா நமக்கு சாப்பாடு கிடைக்காது, ட்ரெஸ் கிடைக்காது, அடுத்தடுத்து நம்மளோட எல்லா ஹேர்டில்ஸும் அங்கதான் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. எஸ்பெஷலி நம்ம கொஞ்சம் சமாளிச்சிருவோம். வீட்டில் இருக்கிற மென் யாருமே அவங்களுக்கு சமைக்க தெரியாது, துவைக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எய்ம் பண்ண வேண்டியது ஒரு ஃபீமேலோட ஹெல்த் ஃபேமிலியில எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தான். ஸோ சிம்டம்ஸ், அதாவது ஒரு சாதாரண வியாதியை நம்ம எப்படி ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா 100% நம்மளால ட்ரீட் பண்ணிக்க முடியுமோ அந்த தான் நம்ம இப்போ எய்ம் பண்ண போறோம். சரிங்களா? இந்த ஏஜ் குரூப்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சோம்னா யூஸ்வலா என்ன, உங்களோட யங் ஏஜ்ல நீங்க என்ன ஃபேஸ் பண்ணுவீங்க? First of all irregular cycles தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. பீரியட்ஸ்ல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, பீரியட்ஸ் ஹெவியா இருக்கு, ப்ளஸ் உங்களோட சைக்கிள் சரியில்லை, நான் வெயிட் போடுறேன், எனக்கு ஹிர்சுட்டிசமா இருக்கு, அதாவது எக்ஸசிவ் ஹேர் இருக்கு பாடியில, நான் என்ன பண்ணிக்கணும் டாக்டர்? இதுதான் இந்த ஏஜ் குரூப்ல ஃபர்ஸ்ட் காமனஸ்டா நம்ம பார்க்குறோம். அதுக்கு என்ன ஆரம்ப காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஃபுட் ஹேபிட்ஸ் தான், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இப்போ எங்க பார்த்தாலும் நம்மளுக்கு வெளியில இப்படி கால் எடுத்து வச்ச உடனே அடுத்து என்ன நம்ம பார்க்குறோம், அடுத்து என்ன போறோம், எங்க கேஃபடேரியா போறோம், அடுத்து என்ன சாப்பிட போறோம், அடுத்து என்ன junk. First and foremost junk தான். வேற எதையுமே நீங்க எல்லாம் யாரும் நம்ம தொடறதே கிடையாது. ஈவன் நான் கூட வெளியில போனோடனே ஆசையா இருக்கும், நம்ம அதை பார்த்தோன்னே சாப்பிட்டுருவோமா சாப்பிட்டுருவோமா, ஒரு கேக் சாப்பிடுவோமா, ஒரு பேஸ்ட்ரி சாப்பிடுவோமா, அப்படிதான் நமக்கு தோணுது. ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு கேலரிஸ் இருக்கு, அதுக்கு பின்னாடி என்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, அது நம்ம ஹெல்த்தை எப்படி இம்பாக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றதே இல்லை. இப்போ ஒரு பீஸா சாப்பிட போறோம் அப்படின்னா அதுல எவ்வளவு ஹை கேலரி இருக்கு, நம்ம பாடிக்கு தேவையில்லாத தடவை ரொம்ப டூ மச் ஆஃப் கேலரிஸ் இருக்கு. அப்ப என்ன ஆகும், நாள் பட நாள் பட நம்ம சாப்பிட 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 நம்மளோட பாடி வெயிட் ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஸ்டார்ட் ஆகும். ஹெவி வெயிட், ஹெவி வெயிட் தான் இப்ப இருக்கிற எல்லா டிசீஸ்க்கும் காரணம். பிபி வர்றது, சுகர் வர்றது, ஏர்லியரா கேன்சர் வர்றது, எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்ன, வெயிட். ஸோ வெயிட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு நம்மளோட டயட் பேட்டர்ன் எப்படி மாத்திக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட்.